Dhanush இயக்கி நடித்துள்ள இட்லி கடை திரைப்படம் குறித்து ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தரமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த திரைப்படம் குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, படத்தோட தொடக்கத்திலேயே தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டலில் வந்து வேலை பார்க்குறாரு. அவர் வேலை செய்கிற அதே ஹோட்டலோட உரிமையாளராக சத்யராஜ் அவர்கள் வந்து இருக்கிறாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா அருண் விஜய் மகனாவும் ஷாலினி பாண்டே மகளாவும் நடிச்சிருக்காங்க. இதில் ஷாலினி பாண்டேவும் தனுஷும் பார்த்தீங்கன்னா காதலிக்கிறாங்க. தனுஷ் திறமையான வேலைக்காரர் அப்படின்றதுனால எந்த ஒரு அந்தஸ்தும் பார்க்காம தனுஷ் மற்றும் ஷாலினி பாண்டே ரெண்டு பேருக்குமே திருமணம் செய்ய வைக்க போறதா சத்யராஜ் வந்து ஒத்துக்கிறாங்க. ஆனால் அருண் விஜய்க்கு இந்த ஒரு மேரேஜ்ல கொஞ்சமும் உடன்பாடு இல்லை. இப்படியான சூழல்ல கல்யாண தேதியும் பார்த்தீங்கன்னா நெருங்கி வருது. இந்த நேரத்தில் தனுஷோட அப்பா இறந்து போயிடுறாங்க. இதனால தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னோட தந்தைக்கு இறுதிச் சடங்கு செய்ய சொந்த ஊருக்கு கிளம்புறாரு. தனுஷ் ஊருக்கு வந்ததுமே தன்னோட அம்மா அப்பா கடைசி காலத்துல இல்லாம போய்விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாரு. இதனால தன்னோட அப்பா மதிக்கக்கூடிய அவரோட இட்லி கடையை எடுத்து நம்ம நடத்தலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. இந்த ஒரு நேரத்தில் கல்யாண தேதியும் பார்த்தீங்கன்னா நெருங்கிட்டு வர்றதுனால நீ கிளம்பி வா, இல்லை என்றால் நம்மளோட பேர் வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி அன்பாவும் கூப்பிடுறாங்க, மிரட்டியும் பார்க்குறாங்க. ஆனால் தனுஷ் அவர்கள் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதும் அருண் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆத்திரம் அடைஞ்சு தனுஷை வந்து பழிவாகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் படத்தோட கதையே ஸ்டார்ட் ஆகுது. இந்த படத்தோட மேம்போக்கா பார்த்தோம்னா வில்லன் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்காங்கன்ற மாதிரி தெரியும். ஆனால் உண்மையிலேயே ஒரு குழந்தைக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து வளர்த்தா அந்த குழந்தை எப்படி வளரும், இதுவே பாசத்தை காட்டுற அப்படின்ற பேரில் நல்லது கெட்டது சொல்லி கொடுக்காம வளர்த்தா அந்த குழந்தை எப்படி வளரும் அப்படின்றத இந்த படம் உண்மை கதையாக வந்து சொல்கிறாங்க. இந்த படத்தோட முதல் பாகம் பார்த்தீங்கன்னா உண்மைக்கு நெருக்கமாகவே எடுத்திருக்காங்க. பல நல்ல காட்சிகளும் இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு படத்திலே மிகவும் குழப்பமான கதாபாத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் தாங்க. ஏன் அப்படின்னா இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தில் தனுஷை பழி வாங்குற அப்படின்னு அருண் விஜய் செய்யும் செயல்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் மூன்றாம் தரமாக வந்து இருந்திருக்குது. இந்த படத்தில் எவ்வளோ குறைகள் இருந்தாலும் ஒரு இயக்குனராக தனுஷ்க்கு பார்த்தீங்கன்னா வெற்றி படமாகவே இது அமைஞ்சிருக்குது. வழக்கமாக தனுஷ் படம் அப்படின்னாலே இளைஞர்களுக்கான படமாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு திரைப்படம் குடும்ப ரசிகர்களுக்கான படமாக எடுத்திருக்காங்க. தனுஷோட இந்த ஒரு திரைப்படம் குறித்து ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உசுருக்கு ஆபத்து இல்லைன்னு சொல்ற மாதிரி ஓகே ரகமான படமா இருக்கு அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு.